Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒற்றை இறைவனை பல்வேறு வடிவங்களில் துதிப்பது நமது பண்பாடு. ஏனெனில் ஒற்றை இறைத்தன்மையே அனைத்துமாகி நிற்கிறது என்பதை சனாதனம் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது. இறையின் பல்வேறு வடிவங்கள் எல்லாம் அதன் பல்வேறு பரிமாணங்களை காட்டும் உருவகங்கள். அவை வெளிப்படுத்தும் உருவகங்களுக்கு பின்னணியில் தத்துவார்த்தமான பல உள்ளர்த்தங்கள் ஒளிந்து கொண்டுள்ளன. அத்தகைய இறை வடிவங்களில் மிக முக்கியமானது மூலப்பொருளாகவும் முழு முதற் கடவுளாகவும் போற்றப்படும் மூஷிக வாகனராகிய விநாயகரின் திருவுருவம். வினைகளின், அதாவது செயல்களின் நாயகர் என்ற பொருளில் இறைவனுக்கு விநாயகர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. எந்த ஒரு செயலை ஆற்றும் போதும் சில இடையூறுகள் ஏற்படத்தான் செய்யும். அதை முறியடித்து கடந்து சென்றே வெற்றியை கை கொள்ள முடியும். ஆகையால் எந்த கடவுள் வினைகளுக்கு நாயகராக இருக்கிறாரோ அவரே விக்கினங்கள் எனப்படும் இடையூறுகளையும் நீக்கி அருளுகிறார் என்பதால் அவருக்கு விக்னேஸ்வரர் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. விக்கினம் எனப்படும் இடையூறுகளின் உருவகம்தான் மூஷிகம் எனப்படும் எலி. இந்த விக்கினங்களை அடக்கி ஆளுகிறார் என்பதை குறிக்கத்தான் விநாயகருக்கு எலி வாகனம். ஆகையால் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் முதலில் விக்னேஸ்வரனாகிய விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் தொடங்குகிறோம். பிற தெய்வங்களை வணங்கும் சடங்குகளை செய்தாலும் சரி, பாமாலை இயற்றி போற்றினாலும் சரி, விநாயகருக்குத்தான் முதல் வணக்கம். எழுதும் போது கூட பிள்ளையார் சொல்லி போட்டுவிட்டுத்தான் எழுதத் தொடங்குகிறோம். இத்தகைய விக்னேஸ்வரர் வரங்களை அள்ளித்தரும் மாணிக்க விநாயகராக அருள் பாலிக்கும் வடமாத்தூர் திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
திருக்கோவில்களுக்குச் சென்று மூலவரை வழிபடுகின்ற போது அந்த திருமேனியின் தெய்வீக அழகைக் கண்டு பக்தியால் மெய் சிலிர்த்தாலும் இந்த விக்கிரகத்தை சிற்பி எத்தனை சிறப்பாக செதுக்கியிருக்கிறார் என்ற எண்ணம் சிலருக்கு ஏற்படக்கூடும். ஆனால் சிற்பியால் செதுக்கப்படாமல் வெறும் கருங்கல்லில் இருந்து தானாகவே தெய்வத் திருவுருவம் தோன்றிய அதிசய மூலவரை தரிசித்திருக்கிறீர்களா?
அத்தகைய அதிசய மூலவர் திருமேனியை தரிசிக்க வேண்டுமென்றால் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தில் உள்ள வடமாத்தூர் மாணிக்க விநாயகர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். இங்குள்ள மூலவர்தான் பக்தர் ஒருவரால் கண்டெடுக்கப்பட்ட கருங்கல்லிலிருந்து நாள்பட நாள்பட சிறிது சிறிதாக தன்னை வெளிப்படுத்தி தற்போது தமது முழு உருவையும் காட்டியருள்கிறார். இந்த அபூர்வ விநாயகர் இங்கு எழுந்தருளியிருப்பது குறித்த ஸ்தல வரலாற்றுக் கதையை முதலில் காண்போம். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரையில் வடமாத்தூரைச் சுற்றி பல திருக்கோவில்கள் இருந்தாலும் வடமாத்தூரில் திருக்கோவில் ஏதும் இல்லையாம். தனது ஊரில் கோவில் இல்லையே என்ற குறையை போக்குவதற்காக விநாயகர் ஆலயம் ஒன்றை எழுப்ப இதே ஊரைச் சேர்ந்த சீதாராம ரெட்டியார் என்ற ஆன்மீக அன்பர் ஒருவர் ஆசைப்பட்டார். அதற்காக நெடுந்தொலைவில் இருந்து விநாயகர் சிலை ஒன்றை எடுத்து வந்து தனது வீட்டருகே பிரதிஷ்டை செய்வதற்காக அவர் வைத்திருந்தார். அன்றைய நாள் இரவில் அவருக்கு ஒரு கனவு வந்தது. அன்பர் சீதாராமனின் கனவில் காட்சியளித்த விநாயகப் பெருமான், உனது ஊரிலேயே பல நூற்றாண்டுகளாக நான் மண்ணில் புதைந்திருக்கிறேன். என்னை தோண்டி எடுத்து நீ ஆலயம் எழுப்பு, அதில் நான் வெளிப்படுவேன். நான் இருக்குமிடம் நாளைக்கு நீ ஏர் உழும்போது தானே தெரிய வரும் என்று சொல்லிவிட்டு மறைந்தாராம். கனவில் தோன்றிய விநாயகரின் திருக்கட்டளையை கேட்டு வியப்படைந்த சீதாராமன் மறுநாள் விடிந்ததும் முதல் வேலையாக ஏர் கலப்பையை தூக்கிக் கொண்டு தனது வயலுக்குச் சென்று மாடுகளை ஏரில் பூட்டி உழவு செய்ய ஆரம்பித்தார். நெடுநேரமாக அவர் உழுத போதிலும் கனவில் விநாயகர் சொன்னதைப் போல் எதுவும் நடக்கவில்லை. இருந்தாலும் தனது இஷ்ட தெய்வத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை தளரவிடாமல் அவர் தொடர்ந்து உழுதாராம். அவ்விதம் சற்று ஓய்வெடுத்துவிட்டு அவர் மீண்டும் உழுதபோது மூன்று கருங்கற்கள் அவரது ஏர்கலப்பையை தடுத்து நிறுத்தின. அவற்றில் இரண்டு கருங்கற்கள் உருண்டை வடிவிலும் மற்றொரு கருங்கல் மூஞ்சுரு போன்ற நீளமான வடிவிலும் இருந்தனவாம். இதனால் மகிழ்ச்சியடைந்த அந்த அடியவர் அவற்றை தனது இல்லத்திற்கு எடுத்து வந்தார். ஆனாலும் இப்போது ஒரு குழப்பம் அவரை வாட்டியது. உருண்டையாக உள்ள இரண்டு கருங்கற்களிலுமே விநாயகர் திருவுருவம் இல்லை. இவற்றில் எதனை மூலவராகக் கருதுவது என்று வெகுநேரம் சிந்தித்தபடியே அவர் அயர்ந்து தூங்கிவிட்டார். அப்போது மீண்டும் அவரது கனவில் தோன்றிய விநாயகர், உனது விருப்பப்படி இரண்டில் எந்தக் கல்லை வேண்டுமானாலும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வா, அதிலிருந்து மெல்ல மெல்ல என்னை நான் வெளிப்படுத்துவேன் என உறுதியளித்தாராம்.
இதனால் மிகவும் மகிழ்ச்சியடைந்த அடியவர் சீதாராமன் ஓர் உருண்டை கல்லை எடுத்து மூலவராக பிரதிஷ்டை செய்துவிட்டு அதற்கு எதிரே மூஞ்சுரு வடிவிலான கல்லை நிறுவினாராம். மற்றோர் உருண்டை கல்லை தனியாக வைத்துவிட்டார். நாட்கள் செல்லச் செல்ல அடியவர் பிரதிஷ்டை செய்த உருண்டை கல்லிலிருந்து விநாயகர் தானாகவே வெளிப்படத் தொடங்கினாராம். இந்த அதிசயத்தை கேட்டு அக்கம்பக்கத்து ஊர்க்காரர்களும் வரத் தொடங்க இந்த ஆலயம் விரிவடைந்தது. மாணிக்க விநாயகரை மையமாக வைத்து சிவபெருமான், சக்தி, முருகப்பெருமான் ஆகியோரின் சன்னதிகளும் இந்த ஆலயத்தில் பொதுமக்களின் பேராதரவுடன் கட்டப்பட்டுள்ளன.
சிவபெருமானின் பஞ்சபூத திருத்தலங்களில் அக்னிக்குரிய திருத்தலமாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் போற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் உள்ள மலை சுமார் இருநூற்று அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என்று அறிவியல் ஆய்வொன்று தெரிவிக்கிறது. இத்தகைய பழம்பெரும் ஆன்மீக பூமியான திருவண்ணாமலைக்கு தெற்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வடமாத்தூர் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் மாணிக்க விநாயகர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். வடமாத்தூர் மாணிக்க விநாயகர் திருக்கோவில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு தோன்றிய திருக்கோவில் என்பதால் இது பாடல் பெற்ற திருத்தலமாக அமைந்திருக்கவில்லை. அதே நேரத்தில் விநாயக பெருமானை போற்றி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாடியிருக்கும் விநாயகர் நான்கனி மாலை என்ற பாமாலையின் துதிகள் வடமாத்தூர் மாணிக்க விநாயகருக்கும் பொருந்தி வருகின்றன. அந்த பாமாலையில் ஓரிடத்தில் பிள்ளையாரை கற்பக விநாயக கடவுளே போற்றி, சிற்பர மோன தேவன் வாழ்க, வாரண முகத்தான் மலர்த்தால் வெல்க, ஆரண முகத்தான் அருட்பதம் வெல்க, படைப்புக்கு இறையவன் பன்னவர் நாயகன் இந்திர குரு எனது இதயத்து ஒளிர்வான், சந்திர மௌலி தலைவன் மைந்தன் கணபதி தாளை கருத்திடை வைப்போம் என்று மகாகவி போற்றி துதிக்கிறார். தேவலோகத்தில் உள்ள கற்பக மரத்தைப் போல பக்தர்கள் கேட்டதை அருளும் கற்பகமாக விளங்கும் விநாயகப் பெருமானை போற்றுவோம். அறிவில் மேலானவனாகவும் அமைதியே திரு உருவாகவும் திகழும் அந்த தெய்வத்தை வாழ்த்துவோம்.
ஞானத்தின் அடையாளமாக விளங்கும் யானையை தம் திருமுகமாக கொண்டிருக்கும் விநாயகரின் தாமரை மலர் போன்ற திருப்பாதங்கள் எங்கும் வெற்றியை தரட்டும். ஆரணம் என்று புகழப்படும் வேதத்தை தம் திருமுகமாக கொண்டிருக்கும் விநாயகரின் அருள் நிறைந்த திருப்பாதங்கள் நமக்கு வெற்றியை நல்கட்டும். அனைத்து படைப்புகளுக்கும் இறைவனான பிரம்மனாகவும் பண் எனப்படும் இசையோடு கவிபாடும் பாவாணர்கள் குழுவின் தலைவனான கணபதியாகவும் தேவர்களின் தலைவனாம் இந்திரனின் குருவான பிரகஸ்பதியாகவும் திகழும் அந்த விநாயகன் எனது இதயத்தில் எப்போதும் இருந்து ஒளி வீசுபவன். மதி எனப்படும் சந்திரனின் பிறையை தமது நெற்றியில் சூடிய இறைவனாம் சிவபெருமானின் மைந்தனாகிய அந்த கணபதியின் திருவடிகளை நமது கருத்தில் எப்போதும் நிலை நிறுத்துவோம் என்று இந்த பாடல் வரிகளில் பாரதியார் நமக்கு அறிவுறுத்துகிறார். அவ்விதம் நாம் கருத்தில் வைத்து துதிக்க வேண்டிய கணபதி மாணிக்க விநாயகராக அருள் பாலிக்கும் வடமாத்தூர் திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலய வலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
இயற்கை எழில் சூழ்ந்த வடமாத்தூரில் வயல்வெளிகளுக்கு மத்தியில் மாணிக்க விநாயகர் திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய திருமுகத்துடன் அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் எளிமையும் கலையழகும் நிரம்பிய நுழைவாயில் பக்தர்களை முதலில் அன்புடன் வரவேற்கிறது. நுழைவாயிலின் முகப்பு பகுதியில் விநாயகர், சிவபெருமான், முருகப்பெருமான் ஆகியோரின் சுதைச்சிற்ப திருவுருவங்கள் அழகுற திருக்காட்சி தருகின்றன. வாயில் வழியாக உள்ளே நுழைந்ததும் பலிபீடம், கொடிமரம், நந்தி பகவான் மேடை ஆகியவை அமைந்துள்ளன. அவற்றைத் தாண்டி கருங்கல் கூரை கொண்ட முன்மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. முன்மண்டபத்தை அடுத்து விநாயகர், சிவபெருமான், முருகப்பெருமான் ஆகியோரின் சன்னதிகள் வரிசையாக அமைந்துள்ளன. இடதுபுறத்தில் விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. அதன் கருவறைக்குள் கோவிலின் பிரதான மூர்த்தியான சுயம்புவாகத் தோன்றிய மாணிக்க விநாயகர் திருக்காட்சி தருகிறார். இவரே வெறும் கருங்கல்லிலிருந்து தன்னை வெளிப்படுத்திய அதிசய விநாயகர். சுமார் இரண்டடி உயரமுள்ள உருளை வடிவக் கல்லில் விநாயகரின் திருவுருவம் தென்படுவது காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது.
பத்ம பீடத்தின் மீது ஒரு காலை மடக்கி வைத்து அமர்ந்த நிலையில் யானை முகத்துடன் பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் அபய கரத்துடன் மாணிக்க விநாயகர் திருக்காட்சி தருகிறார். வலது புறமுள்ள சன்னதியில் வள்ளி தேவயானை சமேதராக முருகப்பெருமான் அருளாட்சி புரிகிறார். கம்பீரமான ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு அபய வரத முத்திரைகளை காட்டியபடி நின்ற திருக்கோலத்தில் முருகப்பெருமான் திருக்காட்சி தருகிறார். அவருக்கு இருபுறத்தில் வள்ளியும் தேவயானையும் நின்ற திருக்கோலத்தில் அருள் சுரக்கின்றனர். கொடிமரத்திற்கெதிரே நடுநாயகமாக உள்ள சன்னதியில் விநாயகரின் தந்தையான சிவபெருமான் லிங்க திருமேனியாய் அருள் பாலிக்கிறார். இவருக்கு மதுரநாதீஸ்வரர் என்று திருநாமம். இவரது கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் அவரவர் இடங்களில் கோஷ்டமூர்த்திகளாக எழுந்தருளியுள்ளனர்.
சிரசினில் குட்டி கொண்டு சீரடி பணிந்தேன், சிரசினில் குட்டி கொண்டு.
அன்னை பார்வதி தேவியின் வேண்டுகோளுக்காக முருகப்பெருமான் தமது வேலாயுதத்தை எறிந்து ஏழு குன்றுகளை கொண்ட தென் கைலாய மலை எனப்படும் பர்வத மலையை துளைத்து உருவாக்கிய நதியே சேயாறு ஆகும். அதுவே தற்போது செய்யாறு என்று அழைக்கப்படுகிறது. சேயோன் முருகனின் வேல் துளைத்த ஏழு குன்றுகளில் தவம் புரிந்து வந்த ஏழு முனிவர்களுக்கு மோட்சம் கிடைத்த போதிலும் இதனால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக சேயாற்றின் வடகரையில் ஏழு சிவாலயங்களை முருகப்பெருமான் ஏற்படுத்தி வழிபட்டாராம். செங்கம் அருகே காஞ்சி என்ற இடத்தில் உள்ள கரகண்டீஸ்வரர் கோவில், கடலாடி வன்னீஸ்வரர் கோவில், மாம்பாக்கம் கரகண்டீஸ்வரர் கோவில், தென் மகாதேவமங்கலம் மத்திய கரகண்டேஸ்வரர் கோவில், எலத்தூர் கரகண்டேஸ்வரர் கோவில், பூண்டி கரகண்டேஸ்வரர் கோவில், குருவிமலை கரகண்டேஸ்வரர் கோவில் ஆகியவையே அந்த சப்த கரகண்ட சிவாலயங்கள் ஆகும். இத்தகைய பெருமை வாய்ந்த சேயாற்றின் கரையில் செங்கம் வட்டத்தில் அமைந்திருக்கும் வடமாத்தூர் மாணிக்க விநாயகர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். மகாவிஷ்ணு ஒருமுறை அமுத கலசத்தை பூமிக்கு கொண்டு வந்து அதனையே சிவலிங்கமாக கருதி வழிபட்டாராம். அந்த கலசத்தில் சேயாற்று நீரை நிரப்பி மாவிலை, தாமரை மலர்கள் ஆகியவற்றை கொண்டு அர்ச்சித்து வந்தாராம். அப்போது ஏற்பட்ட பெரு வெள்ளத்தில் கலசம் அடித்து செல்லப்பட்ட போது சிதறிய பொருள்கள் அதனதன் பெயரிலேயே அழைக்கப்பட்டனவாம். மாவிலை ஒதுங்கிய இடம் மாம்பாக்கம், தாமரைப்பூ நின்ற இடம் தாமரைப்பாக்கம், கலசத்தில் சுற்றியிருந்த நூல் ஒதுங்கிய இடம் பூண்டி, தர்ப்பைப்புல் தங்கிய இடம் பில்லூர் மற்றும் கலசம் நின்று காட்சியளித்த இடம் கலசப்பாக்கம் என்று திருப்பெயர்கள் பெற்றனவாம். இத்தகைய ஊர்களுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் வடமாத்தூரில் எழுந்தருளியிருக்கும் மாணிக்க விநாயகர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
வடமாத்தூர் மாணிக்க விநாயகர் திருக்கோவிலில் கணபதியின் தாயாரான அம்பிகைக்கும் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. கருணை பொங்கும் திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் நின்ற திருக்கோலத்தில் அருளாட்சி நடத்தும் அம்மனுக்கு மரகதாம்பிகை என்று திருநாமம். அம்மன் சன்னதிக்கு இடதுபுறத்தில் உற்சவ மூர்த்திகள் காப்பறை அமைந்துள்ளது. மாணிக்க விநாயகர், வள்ளி தேவயானை சமேத முருகப்பெருமான், சோமாஸ்கந்தர், பிரதோஷ நாயகர், மரகதாம்பிகை ஆகியோரின் உற்சவ திருமேனிகள் இங்கே வீற்றிருக்கின்றன. கோவிலின் ஈசான மூலை எனப்படும் வடகிழக்கு மூலையில் நவக்கிரக நாயகர்களின் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அதற்கு அருகே மேற்கு நோக்கிய சன்னதியில் காவல் தெய்வமான பைரவர் எழுந்தருளியிருக்கிறார். வடமாத்தூர் மாணிக்க விநாயகம் திருக்கோவிலை தோஷங்களை நீக்கும் திருத்தலமாக பக்தர்கள் போற்றுகின்றனர். மூன்று சதுர்த்தி தினங்களில் இந்த திருத்தலத்திற்கு வந்து மாணிக்க விநாயகரை வழிபட்டுச் சென்றால் செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் ஆகிய அனைத்து தோஷங்களும் அகலும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அத்துடன் திருமணத்தடை, மகப்பேறு இல்லாத குறை, வேலைவாய்ப்பில்லாத கவலை ஆகியவை நீங்கவும், தம்பதிகளுக்கு இடையே ஏற்படும் பிணக்குகள் தீரவும், தாலி பாக்கியம் நிலைத்திடவும் சிறந்த பரிகாரத்தலமாகவும் வடமாத்தூர் மாணிக்க விநாயகர் திருக்கோவில் திகழ்கிறது. சிவபெருமானுக்கு உகந்த வில்வ மரம் இந்த ஆலயத்தின் ஸ்தல மரம் ஆகும். இதேபோல் ஆலய வளாகத்தில் கிணற்றுக்குள் இருக்கும் கங்கா தீர்த்தம் இந்த ஆலயத்தின் ஸ்தல தீர்த்தம் ஆகும்.
குஞ்சரத்தை கும்பிட்டால் குறையேதும் இல்லை, தஞ்சமென்று வந்துவிட்டால் உலகில் ஏது தொல்லை. குஞ்சரத்தை கும்பிட்டால் குறையேதும் இல்லை, தஞ்சமென்று வந்துவிட்டால் உலகில் ஏது தொல்லை. சஞ்சலங்கள் நீக்கிடுவான் அம்பிகையின் பிள்ளை.
வடமாத்தூர் மாணிக்க விநாயகர் திருக்கோவில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு மிக எளிமையான முறையில் கட்டப்பட்டுள்ளது. அதன் பின்னர் ஆன்மீக அன்பர்கள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் நன்கொடைகளாலும் திருப்பணிகளாலும் படிப்படியாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
இந்த திருத்தலத்தில் வைகாசி விசாகத்தை ஒட்டி பத்து நாட்களுக்கு பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் சித்திரை மாதத்தில் தமிழ் புத்தாண்டு பிறப்பு, மார்கழி திருவாதிரை, மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி ஆகிய விழாக்களும் உற்சாகமாக நடத்தப்படுகின்றன. மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி தினம், பிரதோஷ தினங்கள் மற்றும் கிருத்திகை தினத்திலும் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வடமாத்தூர் மாணிக்க விநாயகர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. சென்னைக்கு தென்மேற்கே இருநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், போளூருக்கு தெற்கே நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், செங்கத்துக்கு கிழக்கே இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருவண்ணாமலைக்கு மேற்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் வடமாத்தூர் திருத்தலம் அமைந்துள்ளது. திருவண்ணாமலை காஞ்சி பேருந்து வழித்தடத்தில் பெரியகுளம் நிறுத்தத்தில் இறங்கி தெற்கே இரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தால் வடமாத்தூரை அடையலாம். வடமாத்தூர் திருத்தலம் சென்று தானாக தோன்றிய மாணிக்க விநாயகரை வணங்கி வழிபட்டால் நமது வாழ்வில் விக்கிரங்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓடி வெற்றிகள் குவியும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.